மற்ற நாடுகளின் சரித்திரத்திற்கும் தமிழ்நாட்டின் சரித்திரத்திற்கும் வேறுபாடு இருக்கிறது. மற்ற நாடுகளின் சரித்திரம் சில நூற்றாண்டுகள் தான் ஆகியிருக்கும். சங்க காலத்திலேயே வர்த்தக நகரமாக திகழ்ந்தது கரூர். இங்கே நீங்கள் உங்களை சாணை தீட்டிக் கொள்கின்ற வசதிகள் அனைத்தும் இருக்கின்றன. ஒரு படிப்பை படித்தவர்கள் அனைவரும் சமமாக ஆகிவிட மாட்டார்கள். நான் கோவையிலே இருக்கிற வேளாண் கல்லூரியில் என்னுடைய பட்டப்படிப்பை படித்தேன். புத்தகங்களில் இருக்கிற அறிவை மட்டும் புகட்டுவதால் கல்வி முழுமை பெறாது. இரண்டு நாட்கள் பட்டினி கிடக்கிற ஒருவனுக்குத்தான் உணவின் அருமை தெரியும். நீங்கள் எத்தகைய புகழ்மிக்க நகரத்தில் உங்கள் உயர்கல்வியை தொடரப் போகிறீர்கள் என்பதை நீங்கள் அவசியம் அறிந்து வைத்திருக்க வேண்டும். மற்ற நாடுகளின் சரித்திரத்திற்கும் தமிழ்நாட்டின் சரித்திரத்திற்கும் வேறுபாடு இருக்கிறது. மற்ற நாடுகளின் சரித்திரம் சில நூற்றாண்டுகள் தான் ஆகியிருக்கும். ஆனால் தமிழ்நாட்டின் வரலாறு அப்படி அல்ல. அசோகர் எழுதிய அந்த பாறை சாசனங்களிலேயே தமிழ்நாட்டில் இருந்த சோழ நாட்டை பற்றியும் பாண்டிய நாட்டை பற்றியும் சேர நாட்டை பற்றியும் அவர் குறிப்பு எழுதியிருக்கிறார். அகில இந்தியாவே அசோகருடைய ஆட்சிக்கு கட்டுப்பட்ட நேரத்தில் கூட தனியாக இயங்கியது தமிழ்நாட்டிலிருந்த இந்த மூவேந்தர்களும் என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அத்தகைய சிறப்பு கொண்ட தமிழ்நாட்டில் சங்க காலத்திலேயே குறிப்பிடப்பட்ட நகரமாக கரூர் இருந்தது. புலவர்கள் எல்லாம் இதை பாடினார்கள். கருவூர் என்பதுதான் கரூராக மாறியது என்று சொல்பவர்களும் உண்டு. சங்க காலத்திலேயே வர்த்தக நகரமாக திகழ்ந்தது கரூர். இப்போதும் வர்த்தக நகரமாக அது திகழ்கிறது என்பதுதான் முக்கியம். அது மட்டுமல்ல, கரூரை முதலில் சேரர்கள் தான் ஆட்சி செய்தார்கள். தொன்மையான கல்வெட்டுகள் எல்லாம் இதை பற்றி குறிப்பில் வைத்திருக்கின்றன. கரூரில் அமைந்திருக்கின்ற இந்த இடம் அன்னபூரணை நதி என்று அழைக்கப்பட்டு இன்று அமராவதி என்று அழைக்கப்படுகின்ற நதியின் கரையில் இருக்கின்ற ஒரு நகரம். முதலில் இதை சேரர்கள் ஆண்டார்கள், பிறகு பாண்டியர்கள் ஆண்டார்கள், பிறகு பல்லவர்கள் ஆண்டார்கள், பிறகு சோழர்கள் ஆண்டார்கள், பிறகு நாயக்கர்கள் ஆண்டார்கள், பிறகு திப்பு சுல்தான் ஆண்டார்.
ஆங்கிலேயர்களோடு நடந்த போரிலே உயிர் நீத்தவர்களுக்கான ஒரு நினைவு சின்னம் கூட இங்கே இருக்கிறது. இப்படி பல சிறப்புகள் வாய்ந்த எழில் மிகுந்த தொழில் மிகுந்த கரூரில் மக்கள் தாங்கள் சிந்துகிற வியர்வை துளியையே தங்கள் மீது தெளிக்கப்பட்ட பன்னீராக கருதுகிற கரூரில் நீங்கள் உங்கள் உயர்கல்வியை தொடரப் போகிறீர்கள். உழைப்பை உன்னதமாக கொண்டாடப்படுகிற ஒரு நகரத்தில் உங்கள் உயர்கல்வியை நீங்கள் தொடர்வது ஒரு மகத்தான சமிக்ஞை என்று நான் கருதுகிறேன். எனவே இந்த கரூரில் படிப்பதற்காக நீங்கள் நாள்தோறும் பெருமிதம் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் சரித்திர பின்னணியை நான் உங்களிடம் கூற விரும்பினேன். அடுத்ததாக நீங்கள் எந்த கல்லூரியிலே படிக்கிறீர்கள் என்பதை பற்றி தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இந்த கல்லூரி இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் இருநூற்று நாற்பது மாணவர்களோடு தொடங்கிய ஒரு கல்லூரி. ஆனால் இன்று பதிமூன்று இளம் தொழில்நுட்ப பிரிவுகளிலும் மூன்று நிறை தொழில்நுட்ப பிரிவுகளிலும் மாணவர்களுக்கு கல்வியை புகட்டுகிற ஒரு மகத்தான கல்வி நிறுவனமாக மலர்ந்து இந்த கல்வி நிறுவனம் தனித்தாட்சி பெறுகிற ஒரு நிறுவனம் என்று அண்ணா பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்டு மாணவர்களை சேர்ப்பதற்காக தன்னுடைய வாயில்களை அகல விரித்து வைத்திருக்கிறது. இந்த கல்லூரியில் அரைகுறை கட்டமைப்பு வசதிகள் இல்லை. அழகான வகுப்பறைகள், மிக பரந்து விரிந்திருக்கின்ற ஓர் அரங்கம், மாணவர்கள் முழுவதுமாக பரிசோதித்து சரியா என்று பார்ப்பதற்கான பரிசோதனை கூடங்கள், கருத்தரங்க கூடங்கள் என்று அனைத்து விதமான வசதிகளையும் இந்த உயர்கல்வி கூடம் தன் வசம் வைத்திருக்கிறது. இங்கே நீங்கள் உங்களை சாணை தீட்டிக் கொள்கின்ற வசதிகள் அனைத்தும் இருக்கின்றன. ஜெயகாந்தன் தான் ஒருமுறை சொல்வார், நாம் சமமாக அமர்ந்திருப்பதனாலேயே சமமானவர்கள் அல்ல என்று சொல்லுவார். அதை போல ஒரு படிப்பை படித்தவர்கள் அனைவரும் சமமாக ஆகிவிட மாட்டார்கள். எங்கே படித்தோம், யாரிடம் படித்தோம், என்ன வசதிகள் இருக்கின்றன, என்ன கட்டமைப்புகள் இருக்கின்றன, என்ன கூடுதல் பயிற்சிகள் தருகிறார்கள் என்பதை பொறுத்துத்தான் ஒரு கல்விக்கூடத்தில் படிக்கிற மாணவர்கள் மகோன்னத மாணவர்களாக மலர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. நான் என்னுடைய அனுபவத்தை கூற விரும்புகிறேன். நான் கோவையிலே இருக்கிற வேளாண் கல்லூரியில் என்னுடைய பட்டப்படிப்பை படித்தேன். எங்கள் கல்லூரி எழுநூறு ஏக்கர் பரப்பளவிற்கு பரந்து விரிந்த ஒரு வளாகத்தை கொண்டது.
களத்திற்கு சென்று மேலாண்மை செய்வதுதானே வேளாண்மை. எங்கள் கல்லூரியிலே படித்த மாணவர்கள் தங்கள் தனித்திறமையால் மிகவும் உத்வேகமாக படித்து பல்வேறு துறைகளில் மின்னுவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டன. களத்திற்கு சென்று பயின்றால்தான் கல்வி, நேரடியாக கற்றால்தான் கல்வி. நான் அண்மையிலே ஒரு விளம்பரத்தை பார்த்தேன். அஞ்சல் வழியாக நீச்சல் கற்றுக் கொடுக்கிறார்கள். முதல் நாள் அன்று கையை எப்படி அசைப்பது என்று கற்றுக் கொடுப்பார்கள். இரண்டாவது நாள் காலை எப்படி உதைப்பது என்று கற்றுக் கொடுப்பார்கள். முதலில் தரையில் எப்படி அடிப்பது என்று கற்றுத் தருவார்கள். பிறகு தண்ணீரில் எப்படி நீந்துவது என்று கற்றுத் தருவார்கள். அவர்கள் ஒரு உத்தரவாதம் கொடுத்திருந்தார்கள், மூழ்கினால் முழு பணமும் திருப்பி தரப்படும். ஆனால் ஒரு நிபந்தனை, மூழ்கியவரே வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இது எப்படி சாத்தியம்? அதை போல சரியான கட்டமைப்பு இல்லாத இடங்களில் கல்வியை பெறுகிற போது அந்த கல்வி முழுமையானதாக இருக்கிறார். புத்தகங்களில் இருக்கிற அறிவை மட்டும் புகட்டுவதால் கல்வி முழுமை பெறாது. இந்த கல்லூரியை பொறுத்தவரை வெறும் புத்தகங்களோடு நிறுத்திக் கொள்ளாமல் பன்னாட்டு நிறுவனங்களோடு நாற்பத்தாறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் இவர்கள் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஒரு கல்லூரியினுடைய பணி என்பது சொல்லிக் கொடுப்பதோடு நிறுத்தி விடுவது அல்ல. சொல்லிக் கொடுப்பது என்பது கட்டுச்சோறு, ஆனால் கற்றுக்கொள்வது என்பது அறுவடை வயலாக இருக்க வேண்டும். இந்த கல்லூரியை பொறுத்தவரை அவர்கள் நூற்று தொன்னூற்று ஒரு காப்புரிமைகளை பெற்றிருக்கிறார்கள். அதுதான் முக்கியம். நூற்று தொன்னூற்றி ஒரு காப்புரிமைகளை பெற்றிருக்கிறார்கள். பேராசிரியர்களே பேசுகிற வகுப்பறை பெருமையாக இருக்காது, வறுமையாக இருக்கும். சில நேரங்களில் நாம் திரைப்படங்களில் பார்ப்பதைப் போல ஒரே ஒரு நடிகர் புகைப்பட கருவியை பார்த்து அவர் மட்டும் பேசிக் கொண்டிருப்பதைப் போல ஆசிரியர்களே வகுப்பறையில் பேசிக் கொண்டிருந்தால் அந்த கல்வி சிறப்பானதாக இருக்க முடியாது. எந்த இடத்திலே மாணவர்களும் பங்கு பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதோ அந்த கல்விக்கூடம் தான் சிறந்ததாக இருக்க முடியும். அந்த வகையில் தான் இங்கே உங்களுக்கு வகுப்பறைகளோடு இவர்கள் பாடத்தை நிறுத்திக் கொள்ளாமல் நிறைய கருத்தரங்கங்கள், விவாதங்கள், உரையாடல்கள், பயிற்சி பட்டறைகள் போன்றவற்றை நடத்தி நடத்தி நீங்கள் எவற்றை படிக்கிறீர்களோ அதிலே நிபுணத்துவத்தை அடைவதற்கான அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். எந்த இடத்திலே சூழல் சரியாக இருக்கிறதோ அந்த இடத்தில் தான் கல்வி சிறப்பாக நடக்க முடியும்.
எங்கே மாணவர்கள் அறிவு பசியோடு இருக்கிறார்களோ அங்குதான் கல்வி முழுமை பெறும். இரண்டு நாட்கள் பட்டினி கிடக்கிற ஒருவனுக்குத்தான் உணவின் அருமை தெரியும். அறிவு பசியோடு இருக்கிற ஒருவனுக்குத்தான் கல்வியின் அருமையும் தெரியும். அறிவு பசி அதிகமாக வேண்டும் என்றால் நாம் இருக்கிற சூழல் முக்கியம். நம்மை சுற்றி இருக்கிற மாணவர்கள் தீவிரமாக படிப்பவர்களாக, நாட்களை சரியாக பயன்படுத்துபவர்களாக, இரவிலும் அறிவுக்கு வலை வீசி தேடுபவர்களாக இருக்கிற போது நம்மை அறியாமல் நாமும் கற்றுக்கொள்ள முனைவோம். ஜான் அடைர் என்கின்ற மேலாண் நிபுணர் ஒன்றை சொன்னார். ஊக்கம் என்பது ஐம்பது சதவிகிதம் சொந்தம், ஐம்பது சதவிகிதம் மற்றவர்களால் வருவது. இன்னும் சொல்ல போனால் பாதி சுயம் பாதி சூழல். என்னதான் சூழல் சிறப்பாக இருந்தாலும் உங்கள் இதயத்திலே அது உற்சாகத்தை ஊத முற்பட்டாலும் ஏற்கனவே நம்முடைய வயிற்றில் அது கனலாக இருந்தால்தான் பொங்கி பிழம்பாக மாறி கண்களில் வெளிச்சமாக வர முடியும். அதனால்தான் உங்கள் ஊக்கத்தை அதிகப்படுத்துவதற்காக இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. இந்த சூழலை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.